சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஈரானின் எவின் சிறை மீது Israel தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் கைதிகள் உட்பட எழுபத்தி ஒரு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். அதேவேளை மொசாட்டின் ஊடுருவல் காரணமாக எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் இணைய சேவையை Iran முடக்கியதாக அறிவித்திருக்கிறது. இவற்றுக்கிடையே லண்டனை தாக்குகின்ற திறன் கொண்ட ஆயுதங்கள் உட்பட உலகின் மிகப்பெரிய ஏவுகணை குவியலை Iran உருவாக்கி வருவதாக சொல்லப்படுகிறது. மறுபுறம் நானூற்றி எழுபத்தி ஏழு ட்ரோன்கள் மற்றும் அறுபது ஏவுகணைகளை ஏவி ரஷ்யா உக்ரைன் மீது பயங்கர தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதையடுத்து ரஷ்யாவுக்கு எதிராக களமிறங்க வேண்டும் என்று அமெரிக்காவுக்கு உக்ரைன் அழைப்பு விடுத்திருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஈரானின் எவின் சிறை மீது Israel நடத்திய தாக்குதலில் எதிர்பார்க்கப்பட்டதை விட மிக அதிக எண்ணிக்கையிலானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். குறைந்தது எழுபத்தி ஒரு பேர் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பலியானவர்களில் கைதிகள், அவர்களது குடும்ப உறுப்பினர்கள், நிர்வாக ஊழியர்கள் மற்றும் காவலர்கள் என பலதரப்பட்டவர்களும் அடங்குவார்கள். ஈரானில் அமைந்திருக்கின்ற எவின் சிறை நீண்ட மற்றும் சிக்கலான வரலாற்றை கொண்டிருக்கிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முன்னாள் பக்லவி ஆட்சியின் கீழ் கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இஸ்லாமிய புரட்சி வரை இது முக்கியமாக எதிர்க்கட்சி உறுப்பினர்களை அடைத்து வைக்கின்ற இடமாக செயல்பட்டது. ஈரானின் முன்னாள் அதிபர்களில் ஒருவரான அக்பர் ஹாசிமி ரப்சஞ்சானி கூட இங்கு அடைக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் இந்த தாக்குதலின் பேரழிவு தருகின்ற விளைவுகள் ஈரானியர்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சிறையை தாக்கி பொதுமக்களை கொல்லுவது சந்தேகத்திற்கு இடமின்றி மிக மோசமான வழி என்று கூறி பலர் இந்த கருத்துக்களுக்கு பின்னால் இருக்கின்ற நியாயத்தை கேள்வி எழுப்பியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு Iran மீது Israel உம் அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தியிருந்தது சர்வதேச அளவில் அதிர்வலைகளை கிளப்பியிருந்தது. இந்த தாக்குதலுக்கு ஈரானுக்குள் ஊடுருவிய மொசாட் உளவாளிகள் தான் காரணம் என்று கூறி ஈரானுக்குள் செயல்படுகின்ற ஸ்டார்லிங்க் இணைய சேவையை Iran அரசு முடக்கியிருக்கிறது. இந்த தாக்குதல் எப்படி நடந்தது, தாக்குதலுக்கு உதவியவர்கள் யார் என்பது குறித்து தீவிர விசாரணையை Iran தொடங்கியது. விசாரணையில் ஈரானுக்குள் Israel இன் மொசாட் உளவாளிகள் ஊடுருவியிருந்தார்கள் என்றும் அவர்கள் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் உதவியுடன் முக்கிய தகவல்களை வெளியில் கசியவிட்டிருக்கிறார்கள் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து ஸ்டார்லிங்க் சேவையை பயன்படுத்த சட்டப்படி தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மீறி பயன்படுத்தினால் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்று Iran அரசு அறிவித்திருக்கிறது. ஆனால் உளவாளிகள் தொடர்ந்து அந்த சேவையை பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த சேவை மூலம் ஈரானுக்குள்ளிருந்து முக்கிய தகவல்கள் ரகசியமாக கசியவிடப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த சேவையை பயன்படுத்துபவர்களை Iran அரசு தேடி தேடி வேட்டையாடி வருகிறது. மறுபுறம் மேற்கு நாடுகளுக்கு மற்றொரு பெரிய தலைவலி நீடித்து வருகிறது. அமெரிக்கா ஈரானிய அணு ஆய்வு மையங்கள் மீது தாக்குதலை நடத்தியது. தாக்குதலுக்கு முன்பாக சுமார் நானூறு கிலோ அளவுக்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை Iran வைத்திருந்தது. இதை வைத்து பத்து அணுகுண்டுகளை தயாரிக்க முடியும். அமெரிக்க தாக்குதலில் இந்த யுரேனியம் அழிக்கப்பட்டிருந்தால் அல்லது தாக்கப்பட்டிருந்தால் அதிலிருந்து கதிர்வீச்சு வெளியேறி இருக்கும். அப்படியான எந்த கதிர்வீச்சும் வெளியேறவில்லை. எனவே யுரேனியம் எங்கு போனது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மேற்கு நாடுகளுக்கு இருக்கிறது. சில செயற்கைக்கோள் படங்கள் தாக்குதலுக்கு முன்னர் யுரேனியம் பத்திரமாக வெளியேற்றப்பட்டிருப்பதை காட்டுகின்றன. அப்படியெனில் அமெரிக்காவின் தாக்குதல் தோல்வியடைந்ததா என்றும் கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த யுரேனியம் தான் மேற்கு நாடுகளுக்கு மிகப்பெரிய தலைவலியாக தற்போது மாறியிருக்கிறது. போதாக்குறைக்கு அணு ஆய்வு கண்காணிப்பு வலயத்திலிருந்தும் Iran வெளியேறியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே அயதுல்லா அலி ஹமேனி வழிநடத்துகின்ற Iran அரசாங்கம் உலகின் மிகப்பெரிய பாலிஸ்டிக் ஏவுகணை குவியலை உருவாக்கி வருவதாக தகவல் கசிந்திருக்கிறது. அத்துடன் லண்டன் வரை சென்று தாக்குகின்ற திறன் கொண்ட ஆயுதங்களையும் உருவாக்கி வருவதாக Israel சமீபத்திய பதிவில் தெரிவித்திருக்கிறது. ஈரானுடனான பன்னிரண்டு நாள் நீடித்த கடும் மோதலில் அந்த நாட்டின் அணுசக்தி நிலையங்கள் சேதப்படுத்தப்பட்டதா என்ற கேள்வி விவாதப் பொருளாக மாறியிருக்கின்ற நிலையிலேயே Israel தற்போது ஏவுகணை குவியல் தொடர்பில் தகவல் வெளியிட்டிருக்கிறது. ஈரானின் அணு ஆயுதம் உருவாக்கும் திட்டத்தை மொத்தமாக சிதைத்து விட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தாலும் வெளிவருகின்ற தகவல்கள் அது உண்மையல்ல என்பதை உறுதி செய்கின்றது. இதனாலேயே Israel தற்போது ஈரானின் ஏவுகணை திட்டம் தொடர்பில் பேச தொடங்கியிருக்கிறது. அது மட்டுமின்றி Israel இன் வெளிவிவகார அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஓரன் மார்மோஸ்ட்ரீன் தெரிவிக்கையில், ஜூன் பதிமூன்றாம் தேதியன்று Iran மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் நோக்கம் அணுசக்தி நிலையங்களை ஒழிப்பது மட்டுமல்ல என்று கூறியிருக்கிறார். Israel இரண்டு இருத்தலியல் அச்சுறுத்தல்களுக்காக ஈரானை தாக்கியது என குறிப்பிட்டிருக்கின்ற ஓரன், ஒன்று அணுசக்தி அச்சுறுத்தல், மற்றொன்று பாலிஸ்டிக் ஏவுகணை அச்சுறுத்தல் என்று தெரிவித்திருக்கிறார். Israel Iran போருக்கு முன்பு ஈரானிடம் மூன்றாயிரம் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருந்ததாக அமெரிக்கா மதிப்பிட்டது. ஆனால் ஹமேனி அரசாங்கம் ஏவுகணைகளின் உற்பத்தியை இருபதாயிரமாக அதிகரிக்கும் நடவடிக்கையின் நடுவில் இருந்தது என்று இஸ்ரேலிய அதிகாரி தெரிவிக்கிறார். மேலும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அதிக எண்ணிக்கையில் குவித்து வைத்திருக்கும் உலகின் முதல் நாடாக மாறும் திட்டமும் ஈரானிடம் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் மீது நேற்று பெரும் வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் நானூற்று எழுபத்தி ஏழு ட்ரோன்கள் மற்றும் அறுபது ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உக்ரைனின் குறைந்தது ஆறு மாகாணங்களில் இந்த தாக்குதல்கள் பதிவாகி இருக்கிறது. இதன் காரணமாக பல உள்கட்டமைப்புகளும் தொழில்துறை தளங்களும் கடுமையாக சேதமடைந்திருக்கின்றன. இதுகுறித்து உக்ரைன் விமானப்படை வெளியிட்டிருக்கின்ற அறிவிப்பில் மொத்தமாக நானூற்று எழுபத்தி ஏழு ட்ரோன்களும் அறுபது ஏவுகணைகளும் உக்ரைன் மீது ஏவப்பட்டிருந்தது. கடந்த மூன்று ஆண்டுகளில் நடந்த மிகப்பெரிய வான்வழி தாக்குதல் இது. ரஷ்யா நடத்திய இந்த தாக்குதலில் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதோடு விமானி உயிரிழந்திருக்கிறார். இறந்த விமானி மக்சிம் ustylemenko என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை உக்ரைன் விமானப்படை செய்தி தொடர்பாளர் யூரி இக்னாட் அசோசியேட் பிரஸ் செய்தி நிறுவனத்திடம் கூறுகையில், இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வான்வழி தாக்குதலாக இது இருந்தது. ட்ரோன் தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டார், ஒரு குழந்தை உட்பட ஆறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். ரஷ்யாவின் தாக்குதலில் வீடுகளும் அரசு கட்டடங்களும் சேதமடைந்திருக்கின்றன. பன்னிரண்டு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். தலைநகர் கீவில் வெடிச்சத்தமும் ஏவுகணை எச்சரிக்கை சைரன்களும் ஒலித்ததால் மக்கள் மெட்ரோ நிலையங்களில் தஞ்சம் புகுந்தார்கள். லிப்ட் பகுதியில் தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. பொதுவாக லிப்ட் பகுதியில் தாக்குதல்கள் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த முறை தீவிரமாக இருந்தது என்று உக்ரைனிய அதிகாரிகளும் கூறியிருக்கிறார்கள். இதேவேளை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறுகையில், ரஷ்யா Iran தயாரிப்பான ஷாஹெட் வகை ட்ரோன்கள் நானூற்றி எழுபத்தி ஏழு எங்களை தாக்கின. அறுபது ஏவுகணைகள் பல்வேறு திசைகளில் இருந்து ஏவப்பட்டதால் இரவு முழுவதும் எச்சரிக்கை அலாரம் ஒலித்துக் கொண்டே இருந்தது. எங்கள் உயிரை காக்கும் அனைத்தையும் குறிவைத்து ரஷ்யர்கள் தாக்கினார்கள். எங்களது எஃப் சிக்ஸ்டீன் விமானி ustylemenko நாட்டை பாதுகாக்கும் பணியின் போது உயிரிழந்திருக்கிறார். அவரது குடும்பத்தினருக்கும் சக வீரர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக நாடுகள் அமெரிக்காவுக்கு அழைப்பு விடுக்கின்ற போது புடின் போரை தொடர முடிவு செய்திருக்கிறார் என்றும் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த நிலையில்தான் நிலைமையை சமாளிக்க அமெரிக்காவின் உதவியை உக்ரைன் நாடியிருக்கிறது. ஏற்கனவே Israel ஐ வைத்து Iran உக்கு எதிராக அமெரிக்கா களமிறங்கி இருந்தது. இப்போது உக்ரைனை வைத்து ரஷ்யாவுக்கு எதிராக களமிறங்க இருக்கிறது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த தாக்குதலை அடுத்து உக்ரைனுக்கு உடனடியாக ராணுவ உதவி தேவை என்று அதிபர் ஜெலன்ஸ்கி மேற்கு நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். ரஷ்யாவின் கடுமையான தாக்குதல்களை எதிர்கொள்ள உக்ரைனின் வான் பாதுகாப்பு படை உடனே பலப்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் ப்ளூம்பெர்க் அறிக்கையின்படி கடந்த வருடம் உக்ரைன் அமெரிக்க தயாரிப்பான மூன்று எஃப் சிக்ஸ்டீன் ஜெட் விமானங்களை இழந்திருக்கிறது. விமானங்கள் குறித்த முழு விவரம் இன்னும் வெளியிடப்படவில்லை. ரஷ்ய அதிபர் புடின் இஸ்தான்புல் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக கூறிய சில நாட்களுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. இதற்கு முன்பு நடந்த பேச்சுவார்த்தைகளிலும் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. உக்ரைன் விமானப்படையின் தகவலின்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போர் தொடங்கியதிலிருந்து ரஷ்யா ஐநூற்றி முப்பத்தி ஏழு வான்வழி ஆயுதங்களை உக்ரைன் மீது ஏவியிருக்கிறது. அதில் நானூற்றி நாற்பத்தி ஏழு மற்றும் அறுபது ஏவுகணைகளும் அடங்கும். இவற்றில் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது தாக்குதல்கள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் இருநூற்றி அறுபத்தி ஆறு தாக்குதல்கள் செயல்படாத போலி இலக்குகளாக கருதப்பட்டன என்று அசோசியேட் பிரஸ் தெரிவித்திருக்கிறது. உக்ரைன் படைகள் இருநூற்றி பதினோரு ட்ரோன்களையும் முப்பத்தி எட்டு ஏவுகணைகளையும் அளித்திருக்கின்றன. ஆக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க பேச்சுவார்த்தை மட்டுமே சரியான ஒரு தீர்வாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த போரில் அமெரிக்கா இறங்கினால் அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.